கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கோவிலில் வச்சு தான் காமிச்சிட்ருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் அவங்க மாமியார் சண்டை போட்டுட்ருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. உங்களுக்கு இன்னும் தண்டனை காலம் முடியல. கடைசி காலத்தில் செத்ததுக்கப்புறம் கொல்லி போடுறதுக்கு பிள்ளை இல்லாமல் அனாதை போனமாக தான் நீலாம் சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நானும் அதுக்கு ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன், அவரை வந்துட்டு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு பாட்டியும் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு கார்த்திகா கண்ணெல்லாம் செவந்துருது, அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. நீ பண்ணுறது ரொம்ப தப்புமா, இப்படிலாம் பண்ணாத, என் பையனை வந்துட்டு என் கூட சேர்த்து வச்சிரு அப்படின்ற மாதிரி பாட்டிமாவும் எவ்வளோ கெஞ்சுறாங்க. என் அம்மாவும் அன்னைக்கு இப்படி தானே கெஞ்சினா, உன்னோட அந்த ஒரு வார்த்தை என் அம்மாவை கொன்றுச்சு, துடி துடிச்சு செத்தாலே உங்களோட நம்பிக்கை துரோகம், அதனால தான் நாங்கள் என் அம்மாவை இழந்துட்டு வந்து நின்றுட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை நீ பேசியிருந்தா இந்நேரம் அம்மா உயிரோடு இருந்திருப்பா. உங்க உங்களை நான் எந்த காலத்துலையும் மன்னிக்கவே மாட்டேன். அதெல்லாம் நினைக்கும் போது இப்பயுமே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. உன்னை பார்த்த இந்த நாளையே நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். ஒழுங்கா என் கண்ணு முன்னாடி நிற்காத, போயிடு இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் செய் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு கிளம்ப. கார்த்திக்கு வரவே மனசு இல்லை. பாட்டி வேற அழுதுட்டு நின்றுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஐயோ கடவுளே, எதுக்கு எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் என் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்படியே மனசெல்லாம் கல்லாக்கிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க கூட வண்டியில் வர்றாங்க. வரும்போதெல்லாம் கார்த்திக்கும் அதே யோசனை தான், சாமுண்டீஸ்வரி அவங்க பேசியிருப்பாங்க தான், அதே யோசித்து பார்த்துட்டு டக்குன்னு டென்ஷனில் வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வேமா சாமுண்டீஸ்வரி அவங்களும் வெளியில் வராங்க. என்ன எதுக்கு வந்துட்டு வண்டி ஆஃப் பண்ண இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, வண்டியோட வீட்டுக்கு போகணும் அப்படின்றாங்க. கார்த்தி வந்துட்டு டென்ஷன்லேயே அமைதியாக நின்றுட்டு இருக்க. ஏய் உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், வண்டி எடு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தெரியாமல் கேட்டுட்டு இருக்கேன், அவங்க உங்களை விட வயசில் எவ்வளோ மூத்தவங்க, அவங்க கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அதனால உனக்கு என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அவங்க பையனை வந்துட்டு அவங்க கூட சேர்த்து வைங்கன்னு தானே சொன்னாங்க. சரி உங்கள் அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்துச்சு தான், இல்லைன்னு சொல்லலை, அதனால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு உங்கள் இடத்துல இருந்து பார்க்கும்போது ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் அவங்களும் ஒரு வயசானவங்க தானே, அவங்கக்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் அவங்கள பிரித்து வச்சு கஷ்டப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேலாவது அவங்க பையனை பார்க்கணும் தானே நினைக்கிறாங்க, அதையே உங்களால் பண்ண முடியல. நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, என்னால் இதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல, நீங்கள் அந்த இடத்துல பேசும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு அவங்க மனசில் இருக்கிறத சொல்கிறாங்க. இதெல்லாம் சாமுண்டீஸ்வரி அவங்க பொறுமையாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லை நான் தெரியாமல் கேட்கேன், அவங்கக்கிட்ட நான் அப்படியெல்லாம் பேசினதுக்கு உனக்கு என்ன பண்ணுது, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற, முதல்ல அவங்களுக்கு நீ யார் அப்படின்னு கேட்க, நான் அப்படி தாங்க சப்போர்ட் பண்ணுவேன், நான் யாரு நான் கேட்டுட்டு இருக்கீங்க, நான் யாருனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர, சொல்லு நீ யார் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அவங்க கேட்குறாங்க. ஐயோ ச்சே, அப்படியே டென்ஷனில் சொல்ல போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு, நான் வந்துட்டு அவங்க இந்நேரம் எனக்கு ஒரு பாட்டி மாதிரிங்க, ஆனால் நீங்கள் பேசுனது ரொம்ப தப்பு, அந்த இடத்துல அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பிளேட்டை மாற்றிடுறாங்க. கார்த்திக் ஒரு பாட்டி இருந்தால் அவர் எப்படி ஃபீல் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சி வந்துட்டு சொல்ல சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, என் மனசில் இருக்கிற கவலை யாருக்குமே தெரியாது, அவங்க மேலே உள்ள அந்த கோபம் பழி அப்படியே இருக்கத்தான் செய்யும், அதை யார் நினச்சாலும் மாற்ற முடியாது, அதனால உன் லிமிட்டில் இரு, நீ தேவையில்லாமல் என்னோட பர்சனல் லைஃபுக்குள்ளெல்லாம் வர ட்ரை பண்ணிட்டு இருக்காத, அவங்களுக்கு இனிமேல் தடவை வக்காலத்து வாங்கிட்டு வந்தேன்னா நீ இந்த வேலையை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அந்த விட்டு வந்து கிளம்புறாங்க. ஆனால் கார்த்தி மனசு ஃபுல்லாக அதே தான் ஓடிட்டு இருக்கு, சரி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க பிள்ளைங்கள்லாம் வீட்டில் வந்துட்டு வழக்கம் போல தான் வந்தது, ஒரு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வட்டமேசை மாநாடு போடுவாங்கல்ல, சாமுண்டீஸ்வரி அவங்க நடுவில் உட்காந்துருக்கு, சுற்றி அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனில் கோவமாக உட்காந்துட்டு இருக்கு. ஏய் என்னது கோயிலுக்கு போயிட்டு வந்து அம்மா வந்துட்டு இவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க, ஒருவேளை அப்பா மேலே தான் கோவமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி எல்லாம் அவங்களுக்குள்ளே வந்துட்டு நினச்சிட்டு இருக்க, இந்த திக்கம் வந்துட்டு அவங்க மருமக இருக்காங்கல்ல, போகும்போதே வந்துட்டு ஒரு ருத்ர தாண்டவத்தில் தான் போனாங்க, இப்போ வரும்போது அதை விட டென்ஷனில் வந்திருக்காங்க, என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க ஆள் ஆளுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.